சங்கீதம் ஐம்பத்தி ஏழு எனக்கு இறங்கும் தேவனே எனக்கு இறங்கும் உண்மை என் ஆத்துமா அண்டிக் கொள்ளுகிறது விக்கினகங்கள் கடந்து போகும் மட்டும் உமது செட்டைகளின் நிழலிலே வந்தடைவேன் எனக்காக யாவையும் செய்து முடிக்கப் போகிற தேவனாகிய உன்னதமான தேவனை நோக்கி கூப்பிடுவேன் என்னை விழுங்க பார்க்கிறவன் என்னை நிந்திக்கையில் அவர் பரலோகத்திலிருந்து ஒத்தாசை அனுப்பி என்னை ரட்சிப்பார் தேவன் தமது கிருபையையும் தமது சத்தியத்தையும் அனுப்புவார் என் ஆத்துமா சிங்கங்களின் நடுவில் இருக்கிறது தீயை இறைக்கிற மனுப்புத்திரருக்குள்ளே கிடக்கிறேன் அவர்கள் பற்கள் ஈட்டிகளும் அம்புகளும் அவர்கள் நாவு கருக்கான பட்டயமாய் இருக்கிறது தேவனே வானங்களுக்கு மேலாக உயர்ந்தருளும் உமது மகிமை பூமி அனைத்தின் மேலும் உயர்ந்திருப்பதாக என் கால்களுக்கு கண்ணியை வைத்திருக்கிறார்கள் என் ஆத்துமா தோய்ந்து போயிற்று எனக்கு முன்பாக குழியை வெட்டி அதன் நடுவிலே விழுந்தார்கள் என் இருதயம் ஆயத்தமாய் இருக்கிறது தேவனே என் இருதயம் ஆயத்தமாய் இருக்கிறது நான் பாடி கீர்த்தனம் பண்ணுவேன் என் மகிமையே விழி வீணையே சுரமண்டலமே விழியுங்கள் அதிகாலையில் விழித்து கொள்ளுவேன் ஆண்டவரே ஜனங்களுக்குள்ளே உம்மை துதிப்பேன் ஜாதிகளுக்குள்ளே உம்மை கீர்த்தனம் பண்ணுவேன் உமது கிருபை வானபர்யந்தமும் உமது சத்தியம் மேக மண்டலங்கள் பரியந்தமும் எட்டுகிறது தேவனே வானங்களுக்கு மேலாக உயர்ந்தருளும் உமது மகிமை பூமி அனைத்தின் மேலும் உயர்ந்திருப்பதாக